உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, அண்ணாமலையனும் அண்ணா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. இன்னைக்கு நாம இந்த பன்னிரெண்டு திருமுறையும் நாம் இன்னைக்கு கையில எடுத்து பாடுறோம்னா அதுக்கு ஒரு பெருமை இருக்கு. நம்ம தர்மபுரம் ஆதீனத்துல தர்மபுரம் சாமிநாதன் ஐயா எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து அந்த ஆதீனத்தினுடைய தலைமை பாடசாலை ஆசிரியராக இருந்தார். அதுக்கப்புறம் சங்கரநாராயணன் ஓதுவாருன்னு அவர் தலைமை பாடசாலை ஆசிரியராக இருந்தார். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருத்தணி சாமிநாதன் அப்படின்ற ஒரு ஓதுவார் வந்து அந்த தலைமை பாடசாலை ஆசிரியராக இருக்கார். இன்னைக்கு இந்த பெருமையை, இந்த திருமுறையை பாடுறதுக்கு மத்திய அரசினால பத்மஸ்ரீ பட்டம் வழங்கினது இந்த ஓதுவாருக்கு மட்டும்தான், திருத்தணி சாமிநாதன் அப்படின்ற ஓதுவார் மட்டும்தான். இன்னைக்கு நாம் அவரெல்லாம் பெருமை சேர்த்து வச்ச திருமுறையை நாம் பாடுறோம்னா அது எவ்வளோ பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை, இப்போ தர்மபுரம் சாமிநாதன் ஐயா காலத்துல ஐந்து ஆண்டுகள் வந்து தர்ம பா தர்மபுரம் பாடசாலையில மாணவராக இருந்து படித்தார். ஐந்து ஆண்டுகள் தேவாரத்தை படித்தார். எந்த வயசுல? நம்மள மாதிரி வயசுல இல்லை, சின்ன வயசுலயே போயிட்டு அவர் தேவாரத்தை ஐந்து ஆண்டுகள் கற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல இசையை கற்றுக்கிட்டார். அஞ்சு அஞ்சு பத்து ஆண்டுகள் வந்து அவர் இந்த திருமுறைக்காகவே அந்த இசையை கற்றுன்னு ஏற்கனவே கச்சேரியில பாட்டு பாடி அவர் சம்பாதிச்சிருக்கார். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் அவர் ஆதீனம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக, நீ திருமுறையை பாடு, திருமுறையை வந்து உனக்கு பெருமை சேர்க்கும் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவர் வந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் திருமுறையை பாடினார். ஆனால் அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கல, மத்திய அரசாங்கம் கொடுக்கல. அதே போல ரெண்டாவது சங்கரநாராயணன் ஓதுவாருக்கும் அந்த விருது கிடைக்கல. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம திருமுறைக்காக ஒரு பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்குன்னா நாமெல்லாம் எவ்வளோ பெரிய புண்ணியமான காலத்தில் வாழறோம்.
சரி, இதே கோயில் பணியில் இருக்கக்கூடிய யாராவது உயர்ந்த ஒரு அர்ச்சகருக்கோ இந்த வேதங்களை படித்தவங்களுக்கோ இந்த மாதிரி விருது கொடுத்துருக்காங்கன்னா இல்லை. காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து உமையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார். அன்னைக்கு பாண்டிய நாட்டை ஒரு திருநீரும் உத்ராட்சமும் ஆண்டது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு மத்திய அரசுல மோடியினுடைய அரசாங்கம் வந்து சைவ சமயத்தினால அவர் கௌரவிக்கப்பட்டு இன்னைக்கு ஆட்சி நடக்குது. அப்ப சைவத்துக்கு எந்த அளவுக்கு பெருமை சேர்த்திருக்குது இந்த மத்திய அரசுன்றத நாமெல்லாம் ஒரு கணம் சிந்திச்சு பார்க்கணும். நாம இன்னைக்கு திருமுறையை பாடல. ஏன் பாடல? நமக்கு வயசு வந்து அதிகமாயிடுச்சு, வேற வழி இல்லை. ஆனா எப்படியாவது பாடிதான் ஆகணும். ஏன்னா இது வந்து காலத்தினுடைய கட்டாயம். இப்ப பாடலன்னா எந்த பிரிவில பாடணும்? அதுக்குதான் அம்மாலாம் வேலூருக்கு போயிட்டு அங்க இருக்கிற அந்த யாரும் வடிவேலு
சண்முகம்
சண்முகம் அடியார் திருக்கூட்டத்துல சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய ஓதுவார், காஞ்சிபுரத்துல இருந்து வர்றார் ஓதுவார், அவர்கிட்ட ஒரு மாணவராக சேர்ந்து ஐயாலாம் தொடர்ந்து திருமுறையை கத்துக்கிட்டு இருக்காரு.
கதிர்வேல் கதிர்வேல்
கதிர்வேல் ஓதுவார் ஐயாலாம் வந்து தொடர்ந்து திருமுறையை வந்து பாடசாலையில போய் கத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கத்துக்கிட்டாலும் நான் எப்படி கத்துக்கிட்டேன்னா, நான் ஐந்து ஆண்டுகள் வந்து இங்கே அப்பர் மடம்னு ஒரு மடம், அங்கே ஒரு ஓதுவாரை பிடிச்சி எங்களுக்கு தேவாரத்தை சொல்லி கொடுங்கன்னு காலையில் தினமும் வாரத்தில் மூணு நாள் ஆறு டு எட்டு மணிக்கு போய் நாங்கள் அந்த தேவாரத்தை ஐந்து ஆண்டுகள் கற்றுக்கிட்டோம். இங்கேயே கற்றுக்கினா இதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஓதுவார கையோட கூட்டின்னு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா, இப்போ நம்ம வந்து த தலத்தை தரிசிக்கிறது ரெண்டாவது சுற்று, முதல் சுற்று நான் முடித்தேன். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு தலமும் ஓதுவார் இப்படியே பாட வச்சு நாங்கள் முடித்தோம். இப்போ அதனுடைய ஒரு பயனு தான் எனக்கு சாமி ஏதோ ஒரு போனா போட்டும் பொழைச்சிக்கிட்டோன்னு சாமி பிச்சை போட்டு உங்களை மாதிரி முன்னாடியெல்லாம் பாடி ஏதோ பொழைச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சாமி விட்டு வச்சிருந்தாரு.
அப்புறம் நாங்களும் பூவோட சேர்ந்த நாரும் சாமி.
அதனால இன்னைக்கு எத்தனையோ இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நமக்கு தேவாரம் பண்ணால் யாரும் பத்து பைசா கொடுக்க மாட்டாங்க. அதை விட நல்ல ஒரு இன்ஜினியரிங் படித்து டாக்டர் படித்து அதுக்கு மேல் படிப்பெல்லாம் படித்து நாமெல்லாம் சம்பாதிச்சாதான் இந்த உலகத்தில் வாழ முடியும். இப்போ யாராவது ஒரு வீட்டில் பாடசாலையில் போய் ஒரு ஐந்து ஆண்டுகள் நீ போய் தேவாரம் படின்னு நம்ம வீட்டில் யாரும் அனுப்ப மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படியெல்லாம் தப்பி தவறி அனுப்பாத இந்த உலகத்திலிருந்து எத்தனையோ குழந்தைகள் போயிட்டு தேவாரத்தை கற்றுக்கிட்டு இருக்காங்க.
அவங்கெல்லாம் கற்றுக்கிட்டு அவங்க எப்படி கற்றுக்கிட்டாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விருது வாங்கின இந்த மூணு ஓதுவாருடைய சிறப்பும் எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு குருநாதர் இருந்தார். அவர் வேலாயுத ஓதுவார்னு பேர். அவங்க தான் இவங்களெல்லாம் உருவாக்கினார். தர்மபுரம் சாமிநாதன் ஐயா சொல்லுவார், இந்த மாதிரி பட்டி தொட்டியெல்லாம் இந்த தேவாரத்தை கொண்டு போய் சேர்த்தது சுந்தரமூர்த்தி ஓதுவார் அப்படின்னு சொல்லுவார். அவரெல்லாம் நான் பார்த்ததில்லை, அவங்களெல்லாம் பார்த்ததில்லை. ஆனால் அந்த வழி தோன்றல இவங்கெல்லாம் வந்து தேவாரத்தை பாடிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய தர்மபுரம் பா சாமிநாதன் வந்து ஏழு திருமுறையும் அழ எட்டு திருமுறையும் அழகாக பாடிட்டார். இன்னும் இருந்தா இறைவன் விட்டு இருந்தா ஒன்பதாம் திருமுறை, பத்தாம் திருமுறை, பதினொன்றாம் திருமுறை, பன்னெண்டாம் திருமுறை எல்லாம் நல்லா பாடிட்டார். ஆனால் இறைவன் வந்து அவர் பணி போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருவடியில் அவர் சேர்த்துட்டார். ஆனால் நாம இவங்கெல்லாம் போட்ட பிச்சையில தான் அவங்கெல்லாம் தேவாரத்துக்காக வாழ்ந்தாங்க. தேவாரத்துக்காகவே வாழ்ந்தவங்க அவங்கெல்லாம்.
இப்போ தேவாரம்
உடல், பொருள், ஆவி, குடும்பம் எல்லாத்தையும் தேவாரத்துக்காகவே வாழ்ந்தாங்க. ஆனால் நாம வந்து தேவாரத்துக்காக நடிக்கிறோம். ஆனால் நாம் இன்னும் தேவாரத்துக்கிட்ட முழுமையாக போய் சேரல.
தேவாரம் பாடி என்னுடைய வாழ்க்கை உயர்ந்ததுக்கு காரணமே தேவாரம் தான், பதிகங்கள் தான்.
அதான் அப்படிலாம் நமக்கு ஒரு பலன் கிடைச்சாதான் தேவாரத்தை பிடிப்போம். அம்மா மாதிரி எதுவும் பலன் கிடைக்கலன்னா இது எதுக்கும் வேஸ்ட்டுப்பா, நமக்கெல்லாம் கிடைக்கும், அது வேற யாருக்கும் கிடைக்கும் போதுன்ட்டு விட்டு போயிடுவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு உலகத்துல சம்பாதிக்கிற காசு வந்து நமக்கு வந்து தீவினையும் நல்வினையும் நமக்கு தரும். அதனுடைய காசுல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா அந்த காலத்துல தேவார ஆசிரியர்கள் எல்லாம் இந்த தேவாரம் பாடி இறைவன் கொடுத்த அந்த காசை, அந்த காசு வந்து தீவினையா வராது, நல்வினையா வரும். அவங்களுக்கு இந்த பிறவியிலேயே இந்த பிறவியிலேயே அவங்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவ நிலையில சாமி அவங்களெல்லாம் வச்சு தேவாரம் பாடி நம்மளையெல்லாம் இங்கே கொண்டாந்து உட்கார வச்சு இன்னைக்கு இந்த ஐராவதேஸ்வரருடைய திருவடியை வணங்கணுன்ற ஒரு இதெல்லாம் அவங்க போட்ட பிச்சை தான். இல்லைன்னா நான் என் நான் தேவாரம் கற்றுக்கலைன்னா நான் இங்கே வந்து என்ன பண்ண போறேன்? ஒன்றும் பண்ண மாட்டேன். அதனால அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவாரத்தை கற்றுக்கிட்டு அவங்க சம்பாதிச்சு அவங்க குடும்பத்தையும் அவங்களையும் காப்பாற்றினாங்கன்னா அவங்கெல்லாம் உயர்ந்த பதவியில் இறைவன் வைக்க போறாருன்னு அர்த்தம். ஆனால் நாமெல்லாம் இன்னைக்கு சம்பாதிச்சு அதை அழிச்சிக்கின்னு நம்ம வழியிலே நமக்கு தான் சொந்தம்னு போய் நமக்கு என்ன பிறவியை சாமி கொடுப்பாரோ நமக்கு தெரியாது.
என்ன பண்றது, நம்மளோட இது நம்மளுக்கு.
ஆனால் இருந்தாலும் அவங்க வழியில் நாங்கள் வந்துட்டோம், எங்களையும் கொஞ்சம் கரை சேர்த்து விடு சாமி அப்படின்னு தான் இந்த தேவாரத்தை எல்லாம் நாம் பாடுறோம். இதுதான் இந்த தேவாரத்தினுடைய ஒரு சிறப்பு. நாம் வந்து இதெல்லாம் வந்து மறக்கவே கூடாது. இன்னைக்கு யாரோ தேவாரத்தை நம்ம கொடுத்துட்டாங்க, யாரோ பாடிட்டாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. இந்த தேவாரத்தை நம்மகிட்ட வந்து சேர்க்கறதுக்கு எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுருக்காங்க.
எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் யாருன்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சவங்க இந்த மூணு பேர் தான். அதையெல்லாம் நம்ம மனசுல வச்சு இன்னைக்கு ஒரு அற்புதமான இந்த செய்தியை நான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பெரிய பெரிய அர்ச்சகர்கள்லாம் இன்னைக்கு பேர் எடுத்து கோயிலையே வச்சுட்டு இருக்காங்க. நான் தான் சாமிக்கு பக்கத்துலன்னு வச்சிருக்காங்க. ஏன் இப்போ ஒன்றும் இல்லை, கூட்டுறவு நாயனார் என்ன செய்தாரு? எனக்கு நான் ஒரு அரசன், நான் எல்லாரையும் ஜெயிச்சிட்டேன், எனக்கு பட்டம் கொடுங்கன்னு போய் அந்தணர்கிட்ட போய் கேட்கிறாரு.
இறைவன் திருவடியே
அப்ப அந்தணர் என்ன சொல்றாங்க, நீ அரச பரம்பரையில பிறக்கல, உனக்கு தகுதி இல்லை, நான் உனக்கு அரச பட்டம் வந்து முடிச்சு விட மாட்டேன் அப்படின்னு அந்தணர்கள்லாம் ஒதுக்குறாங்க.
ஆமா.
அப்ப சாமி கிட்ட போய் அழுகுறாரு. அப்ப சாமியும் அவருடைய திருவடியை கிரீடமா வச்சு ஆள சொல்றாரு. அப்ப அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு சாமி கிரீடம் கொடுத்தாரு, நீங்க யாரும் எனக்கு வைக்க வேணாம், அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த ஒரு பக்குவத்துலதான் இன்னைக்கெல்லாம் நாம வந்து இந்த திருமுறையை தொடணும்.
பஞ்சபுராணம் ஒன்றா பாடிடுறேன் நான். முதல்ல பஞ்சபுராணம் பாடலாம்.
பாடுங்க.
திருஞான சம்பந்தர் பாடியது முதல் திருமுறை.
ஐயா பாடசாலையில படிச்சிருக்கிறார்.
தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த ஈடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் அன்றே. மாணிக்க வாசகர் பாடியது. மெய்தான் அரும்பி விதி விதித்து உன் பெறையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்துன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாயனை கண்டுகொள்ளே. ஒளி வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பேன். மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க
அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து விண்ணை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தத்து பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் உலவுலா நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
இப்படியெல்லாம் பாடணும். இப்படியெல்லாம் பாடி எத்தனை வருஷம் நம்மளை பாட வைப்பாரோ தெரியாது. அத்தனை வருஷத்துக்கு அப்புறம்தான் நம்ம கொஞ்சமாவது இந்த பதியத்துக்கு என்ன பண்ணு, இந்த பதியத்துக்கு என்ன ராகம், இந்த பதியத்துக்கு என்ன நடை, இதையெல்லாம் தெரிஞ்சாதான் ஒரு தேவாரத்தை பாட முடியும்.
எங்களுக்கெல்லாம் சுத்தி போட்டாங்க.
எடுத்த உடனே எடுத்த உடனே நான் தேவாரம் பாடிடுவேன் அப்படின்னு எல்லாம் யாரும் தயவு செய்து நினைக்காதீங்க. நான்லாம் எத்தனையோ முறை இப்படி எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்கேன். இங்க சங்கர நாராயணன் ஓதுவார், எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் ம பிள்ளைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் எனக்கு அவரு, நான் கூட பாடுவேன் சாமின்னா, உனக்கு தேவை வராது அப்படின்ட்டார்.
எனக்கு கூட வரல, என்ன பண்ண, ஏதோ ஒண்ணு பாடுறோம்.
ஏன் அப்படி சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ஆசீர்வாதமாக இருந்து எனக்கு இந்த தேவாரத்தை கொஞ்சமாவது பாட வச்சு.
பாட பாடு.
அப்போ அவர் சொல்லுவார், நான் வந்து பஞ்சபுராணமே பாட தெரியாதவங்கன்னா கோயில் ஓதுவார நான் நியமிச்சிருக்கிறேன். ஏன்னா ஆதீனம் வந்து கேட்கும், ஒரு மாணவன் அனுப்புன்னு கேட்கும்.
ஆமா ஆமா
இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அந்த மூன்று ஆண்டுகள் படித்த சர்டிஃபிகேட் வேணும், ஆதீனத்தினுடைய அந்த வழி நெறிகாட்டுதல் வேணும் அப்படின்லாம் இன்னைக்கு ரூல்ஸ் மாறிடுச்சு. அந்த காலத்துல ஓதுவார் யார் கை நீட்டாலும் அவங்க ஓதுவார். அவர் பஞ்சபுராணம் பாட தெரியுதோ இல்லையோ, நீ போய் பாடுன்னு சொல்லிடுவார். அந்த மாதிரிலாம் இருந்த காலம்.
இருந்தது.
இன்னைக்கு இந்த தேவாரம் வளர வளர இதை கத்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுதான் விஷயம்.
இந்த ஓதுவார்களுக்கே அந்த டோனு, அந்த தொண்டையினுடைய பலமே தனியாக வந்து அவங்க
ஆமா, பாடசாலையில படிச்சாதான் அது வரும்.
வளர்த்துக்கிறாங்க. ஆமாம்.